Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Hong Kong நகரில் இருந்து டெல்லிக்கு புறப்பட்ட விமானமானது மீண்டும் ஹாங்காங் நகருக்கே திருப்பிவிடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், என்ன காரணமாக இது கருதப்படுகிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஹாங்காங்கிலிருந்து டெல்லி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் நடுவானில் தொழில்நுட்ப கோளாறு இருக்கலாம் என்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் மீண்டும் ஹாங்காங் விமான நிலையத்திற்கே திருப்பிவிடப்பட்டிருக்கிறது. இந்த விமானம் ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான த்ரீ ஒன் ஃபைவ் என்கிற விமானம். இது ஹாங்காங்கிலிருந்து டெல்லி நோக்கி வந்து கொண்டிருந்த போது அந்த விமானிக்கு இதில் தொழில்நுட்ப கோளாறு இருக்கலாம் என்கிற லேசான ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. இருப்பினும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவர் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த விமானமானது நடுவானிலேயே திருப்பி விடப்பட்டு அது ஹாங்காங் விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறங்கி அதில் இருந்த பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக கீழே இறக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான விமானம் என்பது மட்டுமல்ல, இதுவும் போயிங் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட செவன் எயிட் செவன் எயிட் என்கிற விமானம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போயிங் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட செவன் எயிட் செவன் ட்ரீம்லைனர் விமானம் தான் கடந்த வாரம் அகமதாபாத்திலும் நொறுங்கி விழுந்து விபத்துக்குள்ளானது. தற்போது அதே போன்றதொரு விமானத்தில் மீண்டும் ஒரு தொழில்நுட்ப கோளாறு இருக்கலாம் என்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டதால் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எதுவும் அசம்பாவிதங்களை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக விமானி தொடர்பு கொண்டு அறிவுறுத்தியதன் பேரில் அது பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அங்கு ஹாங்காங் விமான நிலையத்தில் விமான நிலைய அதிகாரிகள் உள்ளிட்டோர் அந்த விமானத்தை தற்போது தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர். அது ஆய்விற்கு பிறகு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று கிளியரன்ஸ் வழங்கப்பட்ட பிறகு மீண்டும் அந்த விமானம் ஹாங்காங்கில் இருந்து இந்தியா நோக்கி புறப்படும். பொதுவாக இதற்கு முன்பாக இருந்தால் இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் தற்போதுதான் ஒரு மிகப்பெரிய விபத்து உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த விதமான ஒரு சிறிய கவனக்குறைவுகளையும் அவர்கள் மிக எளிதாக எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை. தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.